வணக்கம். சாப்பிடும்போது நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணணும், பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சாப்பிட்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணி குடிக்கக்கூடாது. அதே மாதிரி சாப்பிடும்போது நல்லா சமணங்கள் போட்டு தரையில் உட்காந்து சாப்பிடணும். டிவி பார்த்துட்டே சாப்பிடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு ஃபுட்டை வந்துட்டு நான் ஏற்கனவே ஒரு பதிவில் நான் அதை சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். நம்ம எடுத்துக்கிற ஃபுட்டை வந்துட்டு 32 தடவை மென்று சாப்பிடணுமா. ஸோ நம்ம அந்தளவுக்கு ரொம்ப கூழ் மாதிரி மென்று சாப்பிட்லனாலும் அட்லீஸ்ட் ஒரு 10 டைம்ஸாவது நல்லா மென்று தான் சாப்பிடணும். அப்போ தான் நம்ம வாயில் இருக்கிற உமிழ்நீர் வந்து கூட செல்றதுனால நல்லா வந்துட்டு செரிமானம் ஆகும். காலை உணவு பார்த்தீங்கன்னா 7லேருந்து 9 மணிக்குள்ளே சாப்பிட்றணும். காலையில் வந்துட்டு வயிறு செரிமானம் செய்கிறதுனால கல்லை தின்னாலும் செரிச்சிடும்னு சொல்லுவாங்க. பொதுவாக வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, காலையில் வந்து ராஜா மாதிரி சாப்பிடணும், மத்தியானம் வந்து மந்திரி மாதிரி சாப்பிடணும், நைட்டு வந்து பிச்சைக்கார மாதிரி சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா ரொம்ப நேரம் கழித்து நம்ம சாப்பிட்றதுனால காலை உணவு வந்துட்டு அதிகமாக எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம எவ்வளோ சாப்பிட்டாலும் வந்துட்டு செரிமானம் ஆகிடும். மதியம் வந்துட்டு நம்ம ஆல்ரெடி ஆஃப் டே ஒர்க் பண்ணி முடிச்சிருப்போம். ஸோ மதியம் வந்துட்டு அளவாக சாப்பிட்றது நல்லது. நைட்டு வந்து நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம எந்த வேலையும் செய்ய போகிறதில்ல. அதனால் வந்துட்டு அரை வயிறு சாப்பிட்டு கால் வயிறு தண்ணி குடிச்சு கால் வயிறு வந்துட்டு நம்ம ஃப்ரீயாக விடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம எல்லாருமே பொதுவாக பார்த்தீங்கன்னா காலையில் ரொம்ப கம்மியாக சாப்பிடுவோம். ஏன்னா எல்லா பக்கம் அவசர அவசரமாக கிளம்பணும். மதியம் வந்துட்டு ஒர்க்கிங் பிளேஸில் சாப்பிட்றவங்களாகட்டும் வீட்டில் சாப்பிட்றவங்களாகட்டும், ஏன்னா வீட்டில் மித்தவங்களாம் இல்லாமல் சாப்பிடும்போது ஒரு ஃபுல்லாக நம்மளால் அந்த அளவுக்கு சாப்பாடு எடுத்துக்க முடியாது. அப்புறம் எல்லாரும் நைட்டு தான் ஃப்ரீயாக உட்காந்து சாப்பிடுவோம். ஸோ காலையில் சாப்பிட்றத விட டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு வந்துட்டு நைட்டு உட்காந்து சாப்பிடுவோம். அதை வந்துட்டு நம்ம அவாய்ட் பண்ணணும். ஏன்னா சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம வந்து உடல் உழைப்பு இல்லாததுனால நம்ம வந்துட்டு நைட்டு வந்துட்டு கம்மியாக எந்த அளவுக்கு கம்மியாக ஃபுட் எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லது. மதிய உணவு பார்த்தீங்கன்னா 1 மணிலேருந்து 3 மணிக்குள்ளே சாப்பிட்றணும். சிறுகுடல் செரிமானம் செய்கிறதுனால லைட்டான உணவை வந்துட்டு சாப்பிடணும் மதியம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நைட்டு வந்துட்டு 7 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே சாப்பிட்றணும். இந்த நேரத்தில் வந்துட்டு இதய மேலுறை நேரம், அதாவது நம்ம உடம்புக்கு வந்துட்டு எந்த ஒரு பார்ட்டி எந்த நேரத்தில் வேலை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்டே இருக்குது. ஸோ அந்த மாதிரி இந்த இதய மேலுறை நேரங்கிறதுனால எண்ணெய் பொருட்கள் வந்துட்டு நைட்டு உணவில் கொஞ்சம் சேர்த்துக்காம சாப்பிட்றது நல்லது. அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சாப்பிட்றப்ப தாகம் எடுத்துச்சு அப்படின்னு சொன்னால் கம்மியாக குடிக்கலாம். அதே மாதிரி சாப்பிட்டு அரை மணி நேரம் கழித்து தான் தண்ணி வந்து நிறைய குடிக்கணும். நம்ம சாப்பிடும்போது உடம்புலேருந்து வந்து ஒரு வித அமிலம் சுரக்கும் அப்படிங்கிறதுனால தண்ணி குடித்தோம் அப்படின்னா அது வந்து அது சுரக்கிறது நின்றும். அதனால தான் தண்ணி வந்துட்டு சாப்பிடும்போதும் சரி, சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் அந்த ஒரு 1/2 அன் ஹவர் வந்துட்டு நம்ம கேப் விடுறது. இந்த அமிலம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம உணவுகள் வந்து செரிக்கும், ஆனால் சத்துக்கள் வந்து பிரியாமல் அப்படியே தங்கிடும். அது வந்துட்டு நம்மளுக்கு நிறைய டிசீஸ் வர்றதுக்கு இதுதான் நம்ம சாப்பிட்ற முறை தான் வந்துட்டு ஒரு பெரிய இதாக போயிடும். இப்போ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா 100 வருஷம் இருந்தாங்க, 120 வருஷம் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்மளுக்கு இன்றைக்கி கிடைச்ச எல்லா ஃபுட்டும் ஒரு நம்மளுக்கு இப்போ நம்ம அத்திப்பழம் நல்லது அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மக்கிட்ட ஒரு எக்கனாமிக் இருக்குது. நம்ம வந்துட்டு நம்ம ஜஸ்ட் நம்ம எக்கனாமிக் லெவலில் ஓரளவுக்கு பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம ஜஸ்ட்டு போய் ஒரு 100 ருபீஸ் கொடுத்து வாங்கிட்டு வரோம். அந்த காலத்தில் அந்த இதெல்லாம் இல்லை. ஆனால் வந்து என்ன ரீசன்னால அவங்க வந்து அவ்வளோ நாளெல்லாம் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே கரெக்டாக சாப்பிட்டாங்க. இனியும் நீங்கள் கிராமத்தில் போய் பாருங்களேன், காலையில் 8 மணிக்குள்ளே காலையில் சாப்பாடு சாப்பிட்ருவாங்க. மத்தியானம் 1 மணிங்கும் போது எல்லாருமே சாப்பிட்றதுக்கு வீட்டுக்கு வந்துடுவாங்க. அந்த 1 to 2ங்கில எல்லாருமே ஆஃப்டர்நூன் லஞ்ச் வந்து சாப்பிட்ருவாங்க. அதே மாதிரி நைட்டு பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு சாப்பிட்டுட்டு படுத்துடுவாங்க. ஸோ அவங்க வந்துட்டு முறையான நேரத்தில் சாப்பிட்டாங்க, இயற்கை உணவுகளை வந்து எடுத்துக்கிட்டாங்க. அதனால தான் வந்துட்டு ரொம்ப நாள் இருக்கிறத காட்டிலும் இருந்த நாள் வந்து ஹெல்த்தியாக இருந்தாங்க. ஸோ நம்மளும் வந்துட்டு இனிமேல் இவ்வளோ நாள் நம்ம இதை வந்து தெரிஞ்சுக்கலனாலும் கூட இனிமேல் வந்துட்டு நம்ம சாப்பிட்ற முறையை வந்துட்டு முறைப்படுத்தி சாப்பிட்டு நம்ம அதனால வர நோய்களை எல்லாம் நம்ம தவிர்த்துப்போம். Thank you.